திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஓம்பிரகாச அடிகளார் ஆகியோர், முதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகளாதியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகர் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள் நலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான், தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை மடக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம்.
தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்காருணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல மதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாக்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தாட்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். திருவளர்கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுபு சிற்சக்தி என்னும் கிரணத்தால் வந்து எழு காணல் நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தன் தனி நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 3 ஞாயிற்றுக்கிழமை, ஒன்பதாம் வளர்பிறை காலை 9:45 மணி வரை, விசாகம் விண்மீன் காலை 8 மணி வரை. அருட்பணுவல் திருக்குறள் 89. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கள் உண்டு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு. தலம் திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. உலகம் முற்கும் திரளுடை அரைக்கண் வழி விலகு பூதக்கணம் வெருட்டும் வேடத்தின திலகமாறும் பொழில் சூழ்ந்த தேவன்குடி அலர்ந்த எங்கும் முடியடிகள் வேடங்களே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கொய்யா மலர் கொங்கொடு வெங்கையும் சாடி செய்யாரக் கொணர்ந்து எற்றியோர் வெண்ணை வடபால் மையாதடங்கண்ணியராடும் துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. சந்திரனொடு சூரியர் தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்தபின் ஐந்தலை அரவின் பணி கொண்டு அருள் மைந்தர் போல் மணி நாகேச்சரவரே. திருநீலகண்ட நாயனார், நம்மாழ்வார், திருவாய்மொழி நம்பி, தாயுமானவர், அன்னமாச்சாரியார், நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம்படிவ விசாகம் மின்மீன் ஏழாம் திருமுறை. எட்டுகந்தார் திசை ஏழுகந்தார் எழுத்து ஆறு மன்பர் இட்டுகந்தார் மலர் பூசை இச்சிக்கும் இறைவர் முன்னால் பட்டுகக்கும் பாரிடைக்காலனை காய்ந்து வழியிறந்து கூன் இட்டு உகந்தார்க்கு இடம் ஆவது நம் திருநின்றியூரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவிடமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் வைராக்கிய சதகம் 28. தேரின் இவ்வுடல் சமாதியில் அசைவர சித்திர தீபம் போல் சார வைத்திடு அஃது இல்லையேல் குருபரன் தனது அருட்பணி மேற்கொள் நேரும் ஊழ்வழி தொழில் விரிது அடையினும் நெஞ்சமே உயிர்க்கெல்லாம் பேரிதம் செய்வித்திடும் முடை கெழுமலப் பிணக்கு இதம் செய்யேலே. பதிற்றுப்பத்தந்தாதி 20. தூய்மையனல்லவாவின்மையெனும் மறையின் தெளிவு உணர்ந்து கொள்ளும் வண்ணம் வாய்மையினை உளம் கொள்ள எமையாண்ட சாந்தலிங்க வல்லால் வானோர் சேய்மையாய் திருவடியே வாழ்த்துகின்ற தொண்டர்கட்கு அணிமையாய் விளங்குகின்ற தாயனையாய் சாந்தலிங்க சத்குருவே எமது பிணி தவிர்த்து ஆழ்வாயே. வேண்டுதல் வாழ்த்து என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தீபா ரஞ்சனாவின் தம்பி பரணி அரவிந்த், தீபிகா, வணிகவியல் தன்யாவின் அக்கா தர்ஷினி, சதீசு, தாண்டவன், கணிப்பொறித்துறை தர்ஷினி, BCA ஹரிஹரேஸ்வரர், பள்ளி மாணவி ஆர்த்தியின் அம்மா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர் அனைவரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போர், பகை, கலகம், வன்முறை ஆகிய உணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று அமைதியுடனும் ஒற்றுமையுடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகவும். இன்று ஆடி 18 ஆடி பெருக்கு நாள். அந்த நாளிலே இன்று தீரன் சின்னமலையினுடைய நாள் ஓடா நிலையிலே கொண்டாடப்படுகின்றது. அங்கும் மதுரையில் வைகை பெருவிழா நடைபெறுகின்றது. அங்கும் கலந்து கொள்கின்றோம். அந்த விழாவோடு தொடர்புடைய அனைவரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகவும். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமலி புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்க. காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.